ஒரு நபருடைய அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய அளவுகள் வந்து இப்போ நம்ம நேரடியாக எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் எடுக்கிறப்போ சரியான அளவு கிடைக்கும். இதுவே வந்து நம்ம கிட்ட அளவு பிளவுஸ் தான் இருக்கு, இல்ல பாடி சுற்றளவை வச்சு எப்படி ஒவ்வொருத்தருடைய அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய அளவு formula மூலியம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பாத்திரலாம். அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய அளவை வந்து சரியான அளவை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மிடில் பஸ்டுடைய சுற்றளவு தான் நமக்கு தேவையானது. எடுத்துக்காட்டுக்கு அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய formula வந்து நம்பர் பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மிடில் பஸ்டுடைய சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சை பத்தால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா மூணு புள்ளி ரெண்டு பாயிண்ட் வந்து அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய அளவு வருது. ஒவ்வொருத்தருடைய மிடில் பஸ்டுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி formula பத்தை வச்சு நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா வர்ற ஆன்சரை இந்த மாதிரி நம்ம பிளவுஸுடைய முன்பாகத்தை மார்க் பண்ணும்போது ஊக்குப்பட்டியிலிருந்து டாட்டுடைய இடம் வரைக்கும் மார்க் பண்ற அளவுகள் தான் நமக்கு வந்து ஒரு சைட்ல வர்ற அளவுகள் தான். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கு அப்படின்னா மூணு புள்ளி ரெண்டு பாயிண்ட் வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும்.